ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஒப்பற்ற தலைவர் அப்படின்னு சொல்றோம். வெறும் தலைவர் மட்டுமல்ல, ஒப்பற்ற தலைவர். பல நேர்மையான இஸ்லாமிய தலைவர்களை இன்று வரை விட்டு சென்றிருக்கின்றார்கள் ஒப்பற்ற தலைவர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு வாலிப சஹாபி, 25 வயசுக்குள்ள தான் இருக்கும் அவருக்கு. வாலிப சஹாபி, கிட்டத்தட்ட 15-16 வயசுல இருந்து பெருமானாரோடு சுகபத்து பெற்றவர்கள். வாலிப வயதிலே நபிகள் நாயகத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். எப்பொழுதுமே பெருமானார் அவர்களை பார்க்காமல் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறு வயது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற வாலிப நபி தோழருக்கு பெருமானார் அவர்கள் ஒரு பெரிய பதவியை கொடுக்குறாங்க. யமன் தேசத்தினுடைய ஆளுநருடைய பதவி. பெருமானாருடைய 63வது ஆண்டு, கிட்டத்தட்ட பெருமானார் அவர்கள் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரம், வஃபாத் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இறுதி காலகட்டத்திலே அந்த வாலிப சஹாபியை தன்னுடைய பயிற்சி பட்டறையில் அவர்கள் பயிற்சி கொடுத்து, இவர் 25-30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய வாலிபராக இருந்தாலும் யமன் என்ற ஒரு தேசத்தை ஆள்வதற்கு தகுதியான தகுதியும் பொறுப்பும் அவருக்கு உண்டு என்று பெருமானார் அவர்கள் நியமித்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநராக அனுப்பி வைக்கிறாங்க. அது அவர்கள் அனுப்பி வைக்கும் பொழுது மதினாவுடைய எல்லை வரை அந்த முஆத் இப்னு ஜபல் அவர்களை அனுப்பி வைத்த ஒரு சம்பவம் என்பது பெரிய விஷயம். பெருமானார் அவர்கள் நிறைய விஷயத்தை சொல்லி அனுப்புறாங்க. அதுல ஒரு விஷயம் கேட்பாங்க, முஆத் ஆளுநராக யமன் தேசத்துக்கு செல்கிறீர்கள், உங்களுக்கு ஏதேனும் மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை எப்படி நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள் அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு சின்ன இன்டர்வியூ அனுப்பிட்டாங்க. எப்படி பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள்? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆனிலிருந்து அந்த தீர்வுக்கான விடையை பெறுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, குர்ஆனில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால், நல்ல அந்த விஷயத்தை தான் கவனிக்கணும், குர்ஆன்ல தீர்வு இல்ல, குர்ஆன்ல தீர்வு இல்லாட்டா அப்படின்னு இல்ல, குர்ஆனில் உங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் அப்படி என்றால் உலகம் அழியும் வரை உண்டான எல்லா விதமான பிரச்சனைக்கும் குர்ஆனில் தீர்வு உண்டு என்பதை இந்த இடத்திலே நாயகம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். குர்ஆனில் உங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் அந்த பிரச்சனைக்கு அடுத்து என்ன செய்வீங்க? நபி மொழி ஹதீஸிலிருந்து அந்த தீர்வை எடுப்பேன் என்று சொன்னார்கள். நபி மொழியிலும் அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்காவிட்டால் ஏகோபித்த சஹாபாக்களுடைய நடைமுறை, உங்களுடைய நடைமுறையிலிருந்து நான் அந்த தீர்வுக்குண்டான அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வை எடுத்து நான் முடிவெடுப்பேன் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்ட செய்தி. பிறகு பெருமானார் அவர்கள், நீங்கள் செல்கிறீர்கள் யமன் தேசத்திற்கு, மீண்டும் ஒரு நாள் நீங்கள் மதீனாவிற்கு வந்தால் நான் ஹயாத்தாக இருக்க மாட்டேன் என்ற செய்தியும் பெருமானார் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் எல்லா நேரங்களிலும் காலை எழுந்திருச்சால் நபிகள் நாயகம் எங்கே என்று ஓடுவார்கள். மதியம் வீடை தேடி செல்வார்கள். பள்ளிவாசல்ல தான் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அப்படி ஒரு யமன் நாட்டுக்கு ஆளுநராக எனக்கு பதவி வேண்டாம், நான் உங்களோடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பெருமானார் அவர்கள், நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, எங்கு வேண்டுமானாலும் இரு, நான் சொன்ன விஷயத்தை நீ பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் நீ எனக்கு அருகாமையில் இருப்பதை போன்று. மதினாவிலேயே ஒருவர் இருக்கின்றான், ஆனால் அவன் என் பேச்சு கேட்காமல் சுன்னத்துக்கு மாற்றமாக நடந்தால் அவன் என்னை விட்டும் தூரமாகிவிட்டான் என்று பெருமானார் அவர்கள் சொல்லி யமன் தேசத்திற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆளுநருடைய ஒரு சின்ன சின்ன வயசு பையனை என்ன செய்யறாங்க, ஒரு யூத், ஒரு சின்ன வயசு வாலிபரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் தூர நோக்கு சிந்தனையோடு அந்த தேசத்துடைய வளர்ச்சிக்காக அந்த தேசத்துடைய கட்டமைப்பை, கல்வி போன்ற பொருளாதாரம் போன்ற கட்டமைப்புகளை தூர நோக்கு சிந்தனையோடு எப்படி சிந்திக்க வேண்டும், அதை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை மாநபி அவர்கள் செய்து காண்பித்தார்கள். தன்னுடைய தோழர்களுக்கு அதை செய்ய சொன்னார்கள். அப்படி பெருமானார் அவர்களுடைய சாம்ராஜ்யத்துடைய பட்டறையில் வாழ்ந்த சஹாபாக்களும் அவர்களை சார்ந்த தாபியன்களும் தபா தாபியன்களும் அவர்களை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் உலகத்தில் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு ஆட்சி அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைத்தால் அப்படி அந்த ஆட்சியை மாநபி அவர்கள் கற்றுக் கொடுத்த சிறப்பான ஆட்சியை அமைத்து வைத்தவர்கள் தான் சஹாபாக்கள். ஒரு பொறுப்பற்ற தலைவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதையும் நபிகள் நாயகம் சொன்னாங்க. கடுமையான குளிர் காலத்துல ஒரு நபி தோழரோடு சில சஹாபாக்களை ஒரு பயண குழுவிலே ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. கடும் குளிர், மைனஸ் டிகிரி குளிர் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த குளிரிலே ஒருவர் கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்படுகிறார். சென்ற ஒரு நபி தோழர் அவர் ஃபஜருடைய தொழுகையை தொழ முடியாமல் குளிப்பு கடமையாகிவிட்டது. அந்த பயண தலைவரிடத்திலே வந்து சொன்னார், நபி தோழரிடத்திலே, நான் குளிப்பு கடமையாகிவிட்டது, எனக்கு கடுமையான காய்ச்சல் வருகிறது, தண்ணீரால் என்னால் ஒழுவே செய்ய முடியாது, அப்படி இருக்க என்னால் குளிக்க முடியாது, என்ன சட்டம்னு கேட்கிறார். தொழுகையை எந்த வகையிலும் விடுவதற்கு அனுமதி இல்லை. குளிப்பு கடமையானாலும் சரி, ஒழுவுக்கு தண்ணி இல்லாட்டாலும் ஃபலம் தஜிது மா அன் ஃபதயம்மமுன்னு குர்ஆன் சொல்லிக் கொடுக்கிறது. தண்ணீர் கிடைக்காவிட்டால், உயிர் போகக்கூடிய நேரத்தில் தண்ணீரை பயன்படுத்தாத ஒரு சூழல் ஏற்பட்டால், தண்ணீரை ஒழுவு செய்வதன் மூலமாக குளிப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய நோய் அதிகமாக ஆகிவிட்டால் தயம்மமுடைய சட்டத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிக் கொடுக்கின்றான். ஆனால் அவர் அந்த நபித்தோழர் தலைவர் இருக்கிறாரே, அந்த சட்டத்தை அவர் ஆய்வு செய்யாமல், இல்லை இல்லை, நீ குளித்துத்தான் ஆக வேண்டும், கட்டாயம் தொழுதுதான் ஆக வேண்டும் என்று சொல்ல, கடும் குளிர் ஜுரத்தில் இருந்த அந்த நபித்தோழர் அந்த கடுமையான குளிரிலே தண்ணீரிலே குளித்தார். ஜன்னி வந்து அந்த பயணத்தில் இறந்து விட்டார். இதை கேட்ட பெருமானார் அவர்கள் அந்த குழுவினுடைய தலைமையாக சென்ற அந்த நபித்தோழரை அழைத்து, உனக்கு குர்ஆனுடைய சட்டம் உனக்கு தெரியாதா? அல்லாஹ் அத்தீனு யுஸ்ருன், தீனுடைய சட்டத்தை இஸ்லாத்தை ரொம்ப லேசாக வச்சிருக்கிறான், நீ அந்த கடினமான சட்டத்தை சொல்லி அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்து விட்டீர்களே என்று பெருமானார் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். உனக்கு அருள்மறையினுடைய சட்டம் தெரியும் என்ற அடிப்படையில் தானே உன்னை அந்த குழுவினுடைய தலைவராக அனுப்பி வைத்தேன். ஃபலம் தஜிது மா அன் ஃபதயம்மமு சாயிதன் என்ற குர்ஆனுடைய வசனம் உனக்கு தெரியாதா? குளிப்பு கடமையான நிலையிலே உழு செய்யக்கூடிய ஒரு சூழலிலே தண்ணீர் கிடைக்காவிட்டால் தயமம் செய்து கொண்டு எப்படியாவது தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று சட்டம் தெரியாதா? அநியாயமாக ஒரு உயிரை பலி கொடுத்து விட்டீர்களே என்று பெருமானார் அவர்கள் அவரை எச்சரிக்கை செய்வதன் மூலமாக தன் குழுவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு சின்ன அஜாக்கிரதையின் காரணமாக சட்டத்தை சரியான முறையில் இலகுவான சட்டம் இருக்க கடுமையான சட்டத்தை அவரிடத்திலே திணித்து அதனால் அவர் உயிர் இழக்கக்கூடிய அந்த விபத்துக்கு காரணம் நீர்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பதின் மூலமாக ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு தலைமைத்துவமும் தன்னை பின்பற்றக்கூடிய சக மனிதர்களுக்கு, தன்னை தலைமையாக ஏற்றுக்கொண்ட, தன்னை அரியணையில் அமர வைத்த அந்த மக்களுக்குண்டான ஒரு வழிமுறையை எப்படி வழி நடத்த வேண்டும் என்பதை மாநபி அவர்கள் மட்டும் நடந்து காட்டவில்லை. அவர்களால் போதிக்கப்பட்ட சஹாபாக்களும் அவர்களால் வரலாறு எங்கும் 1450 ஆண்டுகளை கடந்து இன்று வரை அவர்களால் போதிக்கப்பட்ட குர்ஆன் ஹதீஸை போதிக்கப்பட்ட எத்தனை மக்கள் இருக்கின்றார்களோ, அந்த அடிப்படையில் எத்தனை ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் அந்த குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் கட்டுப்பட்டு ஒரு ஆட்சியை நடத்துகின்றார்களோ அங்கெல்லாம் சிறப்பான ஆட்சியை அமைவதற்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணமாக இருந்தார்கள். எனவே தான் மாநபி அவர்கள் வெறுமன தலைவர் என்று நாம் சொல்லவில்லை, ஒப்பற்ற தலைவர் என்று மாநபி அவர்களை சொல்லுகின்றோம். மாநபி அவர்கள் வஃபாத்து அடைந்த உடனேயே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவுடைய ஆட்சி பீடத்தில் அமரும் பொழுது சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. நபிகள் நாயகம் வஃபாத்தானதற்கு பிறகு சில கூட்டங்கள் ஜகாத்தை மறுத்து முர்ததாகி சென்றார்கள். ஜகாத்து கொடுக்க முடியாதுன்னு போயிட்டாங்க. அது ஒரு கூட்டம். மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு சூழல் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத் கலீஃபாவுடைய பொறுப்பை ஏற்கிறார்கள். ஒரு பக்கம் ஜகாத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நபிகள் நாயகத்துடைய காலத்திற்கு பிறகு சில பேர்கள் எல்லாம் இஸ்லாத்தை விட்டு சென்றார்கள். சில பேர் பெருமானார் அவர்கள் வஃபாத் ஆனதற்கு பிறகு இதோடு தீன் இஸ்லாம் மார்க்கம் முடிந்து விட்டது என்று சில பேர் முர்ததாகி சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட கடுமையான சவாலான காலகட்டத்திலே எதை தீர்த்து வைப்பது என்ற ஒரு பிரச்சனை. இன்னைக்கு உள்ள ஒரு பிரச்சனைன்னு சொன்னா இன்னைக்கு தீர்த்து வைக்கலாம். 3-4 பிரச்சனைகள் சமூகத்தில் நிலவுகிறது. ஒரு மாநபி அவர்கள் கட்டமைத்த ஒரு இஸ்லாமிய இந்த சாம்ராஜ்யத்தை அடுத்து எவ்வாறு நகர்வை கொண்டு செல்வது, இந்த உம்மத்தை சார்ந்த மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய பிளவுகளை எல்லாம் எப்படி சரி செய்வது என்ற ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு சூழலில் தான் முதல் ஒரு சவாலை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் எடுத்தார்கள். ஏன் அந்த முதல் சவால் என்னன்னு சொன்னா, முசல்லமத்துல் கத்தாப் என்பவன் நான் தான் நபிகள் நாயகத்துக்கு பிறகு அடுத்த நபி என்று புறப்பட்டான். முசைலமத்துல் கத்தாப் அவன் நபின்னு புறப்பட்டான். அவன் மட்டும் சொல்லல, அவனை பின்பற்றுவதற்கு 1,00,000 பேர் மாறிட்டாங்க. 1,00,000 பேரும் நபிகள் நாயகத்துக்கு அடுத்து முசல்லைமா தான் அவன் தான் நபி என்று முர்ததாகி செல்லப்படக்கூடிய நேரத்திலே அந்த 1,00,000 பேர் எதிராக, இஸ்லாத்துக்கு எதிராக, நபிகள் நாயகத்துடைய ஹாத்தமுன் நபி என்ற அந்த கொள்கைக்கு எதிராக புறப்பட்ட போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதைத்தான் முதலில் அந்த பிரச்சனையை முதல்ல கையில எடுத்து 12,000 பேர்களை திரட்டுகின்றார்கள். 12,000 பேர்களை திரட்டி அந்த 1,00,000 மக்கள் முசல்லமத்துல் கத்தாப் என்பவனோடு போர் பிரகடனம் செய்து போர் செய்கிறார்கள். போரில் வெற்றி கண்டார்கள். ஆனால் அந்த போரின் முடிவிலே நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகம் நஷ்டம் கண்டது. என்ன நஷ்டம் என்றால், அந்த போரிலே 70 குர்ஆனை மனப்பாடம் செய்த ஹாஃபில்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். போர் வெற்றி, ஆனால் குர்ஆன் வடிவமாக இல்லாத அச்சி வராமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆங்காங்கே இலைகளிலும் எலும்புகளிலும் எழுதப்பட்ட குர்ஆன் பிரதிகள் உள்ளத்தில் மட்டும் ஹாஃபிஸ்களாக சுமந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகத்திலே 70 குர்ஆனை மனப்பாடம் செய்த மார்க்க அறிஞர்கள் ஷஹீதை பார்த்து ஒரு மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கு அது ஒரு மிகப்பெரிய நஷ்டம் அல்லவா? உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளத்தில் உள்ள குர்ஆனை பிரதியாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியை செய்தார்கள். கல்வி புரட்சி முதல் முதல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல கொள்கைகளால் நிறைய பிரச்சனை வந்தது. சில பேர் ஜக்காத்து கொடுக்க கூடாதுன்னாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எடுப்பதற்கு முன்பு இந்த பொய் சொன்ன அந்த முசல்லமாவை அழித்துவிட்டு அந்த போரில் ஷஹீதாக்கப்பட்ட ஹாஃபில்கள், மார்க்க அறிஞர்கள், ஒவ்வொரு அறிஞர்களும் இந்த சமூகத்துக்கு கிடைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷங்கள் என்பதை விளங்கி 70 ஹாஃபிஸாக்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு மிகப்பெரிய சஹாபாக்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு போன்ற குர்ஆனுடைய தேர்ச்சி பெற்ற சஹாபாக்களை எல்லாம் அழைத்து குர்ஆனை ஒன்று திரட்டச் செய்தார்கள். ஆக ஒரு ஆட்சியாளர்களுடைய ஆட்சி பீடத்தில் அமர்ந்ததற்கு பிறகு அவருடைய மிகப்பெரிய பொறுப்பு என்னவென்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன், அவரை பின்பற்றி வரக்கூடிய மக்களுக்கு நல்ல கல்வியை தர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தவர்கள் தான் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த புரட்சி சித்திக் நாயகத்தோடு முடியவில்லை. அடுத்தடுத்து இந்த உலகத்திலே கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை அறிந்துதான் முதல் முதலில் உலகத்தில் பல்கலைக்கழகத்தை நிறுவுகிறார்கள் மொரோக்கோ என்ற ஒரு நாட்டிலே. By the first university in the world was founded Muslim University of Al Qarawiyyin. 859வது செஞ்சுரியிலே முதல் முதல்ல உலகத்தை ஒரு கல்வி என்று சொன்னால் அந்த கல்வியினுடைய ஒரு பல்கலைக்கழகம் அவசியம். அந்த பல்கலைக்கழகத்தை தாங்கி பல கல்வி ஸ்தாபகங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற பல்கலைக்கழகம் என்ற ஒரு கல்வி கூடத்தை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் மாணவி அவர்கள் வழியிலே வந்த சித்திக் நாயகம் அவர்கள். போர்ஷன் சிலபஸ் பிரிச்சு கொடுக்குறாங்கல்ல, இன்னைக்கு இங்கிலீஷ், நாளைக்கு சயின்ஸ், நாளைக்கு மேக்ஸ் என்று இன்னைக்கு ஒவ்வொரு போர்ஷனாக பிரித்து கொடுத்தவர்கள். தாய்ஃபிலே சென்று பாருங்கள், மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல் லைப்ரரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹதீஸ் கலை என்றும், ஃபிக்ஹ் கலை என்றும், குர்ஆனுடைய கலை என்றும், குர்ஆனுடைய தஃசீர் என்றும் வாரம் 7 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் மதீனாவில் நடக்கும். சப்ஜெக்ட் வாரியாக சமூகத்துக்கு பிரித்து கொடுத்தவர்கள். மேக்ஸ் சொத்து பாக பிரிவு குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. மேக்ஸை சொல்லிக் கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். அல்ஜிப்ராவை கண்டுபிடித்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதையெல்லாம் நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கின்றோம். இதெல்லாம் மாநபி அவர்கள் இந்த சமூகத்தை வழிநடத்தி இந்த சமூகத்திலே ஒரு நாட்டையோ ஒரு தேசத்தையோ ஒரு குடும்பத்தையோ ஒரு குழுவையோ ஒருவர் தலைமை தாங்கி ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த தலைவர் எப்படி இருக்க வேண்டும்? முதல் முதலாக தூர நோக்கு சிந்தனையோடு எதிர்வரக்கூடிய மக்களுடைய கல்வி புரட்சி செய்ய வேண்டும். அப்படி இஸ்லாமியர்கள் தான் ஒப்பற்ற ஒரு தலைவரை பின்பற்றி லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபிகள் நாயகத்துடைய கொண்டு வந்த அந்த கொள்கை தார மந்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் கையில் இருந்தால் மட்டுமே மக்களுக்கு மத்தியிலே தன்னலமற்ற சேவைகள் செய்ய முடியும் என்பதால் தான் இந்தியாவினுடைய சுதந்திரத்தை கொடுக்கப்பட்டதே. சுதந்திர விழாவிலே நாம் பேசினோம். இந்தியா யாரிடத்தில் சுதந்திரத்தை கொடுக்கலாம் என்று ஆங்கிலேயன் முடிவு செய்தான். இங்கிலாந்தில் இருந்து வந்து யாரை அழைக்கின்றான்? அபுல் கலாம் ஆசாத், முகமது அலி ஜின்னா, மராட்டி நவாப், 3 பேரும் இஸ்லாமியர்கள். இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்தை கொடுப்பதற்கு முடிவு செய்வதற்கு முன்பு இங்கிலாந்திலிருந்து கிரிஷ் குழு இந்த இந்திய தேசத்திற்கு வந்து இந்த 3 தலைவர்களை தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். அபுல் கலாம் ஆசாத், முகமது அலி ஜின்னா, மராட்டி நவாப், 3 பேரும் முஸ்லிம்கள். இந்த இந்திய தேசத்தை நாங்கள் இனிமேல் உங்களை அடிமைப்படுத்தி வைக்க விரும்பவில்லை, நாங்கள் இந்திய தேசத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் என்று 3 இஸ்லாமியர்களை கூப்பிட்டு ஒரு கிறிஸ்தவ ஆங்கிலோ இந்தியன் வந்து ஆங்கிலோ அவர்கள் வந்து பேசுகின்றார், ஆங்கிலேயர்கள் வந்து பேசி சமரசம் செய்து கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த தேசத்தை யாரிடத்தில் ஒப்படைத்தால் இந்த தேசம் சரியான முறையில் வழிநடத்தப்படும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த தேசம் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு முதல் கல்வி மந்திரியாக அபுல் கலாம் ஆசாத் அவர்கள், நேரு அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அபுல் கலாம் ஆசாத் தான் இந்திய தேசத்தினுடைய கல்வி தந்தையாக, கல்வி அமைச்சராக, இன்னும் டீச்சர்ஸ் டே அவருடைய பெயரால் கொண்டாடப்படுகிறது.
உலகத்தில் முதல் முதலிலே யூனிவர்சிட்டி என்ற பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தவர்கள் மொரோக்கோவிலே இஸ்லாமியர்கள். அதுவும் இஸ்லாமிய பெண் ஃபாத்திமா என்ற ஒரு பெண் தான் ஆரம்பிக்கின்றார் உலகத்தினுடைய முதல் பல்கலைக்கழகம். இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது? அபுல் கலாம் ஆசாத் கல்வி அமைச்சராக இருக்கும் பொழுது, நேரு பிரதமராக இந்த தேசத்தை ஆண்ட பொழுது ஹைதராபாத்திலே the first university in India யார் நிறுவுகிறார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இன் தெலுங்கானா ஹைதராபாத்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக அப்படி முதல் 5 ஆண்டுகள் சிறப்பான முறையில் ஐஐடி, இன்னைக்கு ஐஐடி என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அபுல் கலாம் ஆசாத் இல்லை என்று சொன்னால் ஐஐடி இல்லை. இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய டெல்லியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் உருவாக்கியவர் சுதந்திரம் பெற்று அடுத்த 5 ஆண்டுகளிலே இந்த தேசம் குடியரசை சந்தித்ததற்கு பிறகு முதல் பீரியட்னு சொல்றோம்ல, 5 வருஷம் இந்த தேசத்தினுடைய பிரதமராக நேருவும் இந்த தேசத்தினுடைய கல்வி அமைச்சராக அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு ஐஐடி இல்லை, மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அபுல் கலாம் ஆசாத் தான் ஹைதராபாத்திலே முதல் பல்கலைக்கழகத்தை நிறுவிய வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ எல்லா மத மக்களும் ஒரு தேசத்தை, ஒரு ஆளுமையை, ஒரு அரசாட்சியை யாரிடத்தில் கொடுத்தால் அது சிறப்பாக அமையும் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேசத்தினுடைய நல் ஆட்சிக்கு வித்தாக ஜாதி மத பேதமின்றி இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தினுடைய தூர நோக்க சிந்தனையாக அவர்கள் செயல்பட்டார்கள். அதே அபுல் கலாம் ஆசாத் முதல் பீரியட் முடிஞ்ச உடனே நேரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியிலே நீங்கள் அடுத்து நீங்கள் எம்பியாக நிற்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, எதை வைத்து எனக்கு உத்தரப்பிரதேசனுடைய தொகுதியை கொடுக்கிறீர்கள் என்று அபுல் கலாம் ஆசாத் கேட்கும் பொழுது நேரு சொன்னார், அங்கேதான் மெஜாரிட்டியாக இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அபுல் கலாம் ஆசாத் சொன்னார், நான் இஸ்லாமியனுக்கான தலைவர் என்று நீங்கள் தப்பாக நினைத்துக் கொண்டீர்கள். நான் இஸ்லாமியனுக்காக தலைவரோ இல்லை, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய உயர் ஜாதி, கீழ் ஜாதி, ஜாதி மத பேதமின்றி இந்த தேசத்துடைய நலனுக்காக நான் பாடுபடக்கூடியவன். அதை எண்ணிதான் அவர் ஐஐடி ஆரம்பித்தார். அதை வைத்துத்தான் நான் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினேனே தவிர ஒருமன இஸ்லாமியர்களுடைய தொகுதி, நீ இஸ்லாமியன் போய் நில்லு அப்படி என்பதை நேரு சொன்னபோது அதை மறுத்தவர் அபுல் கலாம் ஆசாத். ஆனால் பிற்காலத்திலே இஸ்லாமியர்களுடைய தொகுதிகள் எல்லாம் கூறு போடப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே இஸ்லாமியர்களை நிற்க வைத்து இது போன்ற நிறைய சூழ்ச்சி வலைகள் சமீப காலமாக பின்னப்பட்டுக் கொண்டு இதுவரை ஆட்சியில் அமரக்கூடியவர்களுடைய விஷயத்தில் மட்டும்தான் சூழ்ச்சிகள் பின்னப்பட்டது. ஆனால் தற்போது ஓட்டு வாக்குரிமை இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டையே இன்னைக்கு பறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயகரமான சூழலிலே நாம் இருந்து வருகின்றோம். குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், காயிதே மில்லத் போன்ற, காயிதே மில்லத் போன்ற இவர்கள் எல்லாம், இவர்களோடு சேர்ந்த பெரியாரிஸ்டுகள், இன்னும் பகுத்தறிவு பேசக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தார்கள். நான் கட்சியை பற்றி பேச வேண்டிய வரவில்லை. மாறாக தமிழகம் மட்டும் ஒரு நாடாக அறிவிக்கப்பட்டால் அது உலக பட்டியலில் 25 இடத்துக்குள்ள வரக்கூடிய அளவுக்கு உண்டான முன்னேற்றம் தமிழகத்தில் இருக்கிறது. ஏனென்றால் கிராமத்தில் பள்ளிக்கூடங்கள், பேரூராட்சியில் உயர்நிலை பள்ளிக்கூடங்கள் என்று 10 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் என்று நிறைய முன்னால் உள்ள தலைவர்கள் தூர நோக்கு சிந்தனையோடு கல்விக்காக புரட்சி செய்த காரணத்தினால் இவர்கள் எதை வைத்து செய்தார்கள்? இஸ்லாமியர்களுடைய அந்த தொடர்பு இருந்தது. இஸ்லாமியர்களுடைய வழிகாட்டுதல் தொடர்பின் அடிப்படையில் தான் அவர்கள் பகுத்தறிவை பேசினார்கள். மாநபியினுடைய வழியை கொண்டு தான், மாநபி அவர்கள் பின்பற்றக்கூடிய தலைவர்களை கொண்டு தான் அவர்கள் இது போன்ற கல்வி புரட்சியை செய்தார்கள். இந்த புரட்சி, இந்த தமிழகத்தினுடைய வெற்றி புரட்சி கூட ஒப்பற்ற தலைவர் மாநபி அவர்கள் உருவாக்கிய காயிதே மில்லத் போன்ற பெரும் பெரும் தலைவர்களால் ஏற்பட்டது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் சமீபத்தில் இருக்கக்கூடிய பீகார், பீகாரை எடுத்துக்கொள்ளுங்கள். 1975 தமிழ்நாடு எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு கூட முன்னேறாமல் இருக்கிறது பீகார். படிப்பறிவு இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை. மாவட்டத்தினுடைய தலைநகரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தினுடைய ஒரு கேன்டீனை போய் நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல இன்னைக்கு மேல ஒரு புடவை கட்டிட்டு கீழே ரெண்டு லுங்கியை வச்சுட்டு ஒரு வாரம் உள்ள குரூடாயில வச்சு பூரி சுட்டு கொடுத்துட்டு இருப்பான். அதான் ரயில்வே கேன்டீன். மிகப்பெரிய பின்னடைவு. நிதிஷ்குமார் என்ற ஒரு மிகப்பெரிய பதவி வெறியை பிடித்தவன் அந்த தேசத்தை, பீகார் என்ற மாநிலத்தை மிகப்பெரிய பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்று இன்னைக்கு பீகார் எந்த அளவுக்கு சொன்னா பீகாரிகள் எல்லாம் பஞ்சத்தை அடிபட்டு தஞ்சம் பிழைப்பதற்காக பல ஊர்களிலே வந்து படிப்பறிவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் நல்ல ஒரு தலைமைத்துவம் இல்லை. பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலே நம்முடைய இஸ்லாமியர்கள் கூட மதரசா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு உலக கல்வியோ அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு உண்டான அப்டேட்டான சம்பந்தப்பட்ட புரட்சிகளை செய்யாத காரணத்தினால் பின்னோக்கி இருக்கிறது. அதனால தான் போன வாரம் நாம ஜும்மா தொழுது முடிச்ச உடனே நம்ம டிவியை ஆன் பண்ண உடனே யார் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய எதிரிகளாக இருக்கின்றார்களோ, யார் இந்த தேசத்தை பின்னடைவுக்கு செல்வதற்காக மக்களுக்கு கல்விகளை கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஆட்சி அரியணையிலே ஏறிவிட்டார்கள் என்ற செய்தி. அதுல ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, அந்த பீகாருடைய அந்த ரிசல்ட் வந்தது எப்படி, SIRக்கு பிறகு பீகாரிலே வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 7 கோடியே 46 லட்சம். 7 கோடியே, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அது சொல்லுவேன். பீகார்ல இந்த SIR வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க பாத்தீங்களா, இதனுடைய வாக்காளர்களை ஃபுல்லா தேர்ந்தெடுத்து மொத்த வாக்காளர்கள் பீகார்ல 7 கோடியே 46 லட்சம் வாக்காளர்கள். சரி, வாக்கு எத்தனை பேர் செலுத்தினாங்க அப்படின்னு கேட்டா தேர்தல் ஆணையம் சொல்லுதுங்க, பீகார் மக்கள் அந்த அளவுக்கு கூட படிப்பறிவு இல்லை. நான் சொல்லும் போதே நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்போ எத்தனை பேர் போலிங், எவ்வளவு ஓட்டு போலிங் ஆயிருக்குன்னு கேட்டா 7 கோடியே 45 லட்சம். மொத்த வாக்காளர்கள் 7 கோடியே 46 லட்சம். போலிங்கான வாக்கு 7 கோடியே 45 லட்சம். மாஷா அல்லாஹ், ஜனநாயக கடமையை நிறைவேற்றுறதுக்கு பீகாரிகள் எல்லாம் போய் புரட்டு போயிட்டாங்கயா. டெல்லியில இருந்து 3 ட்ரெயின் விட்டாங்க, 4 ட்ரெயின் விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. 99 புள்ளி இந்த கணக்கின் பிரகாரம், போலிங்கான கணக்கின் பிரகாரம் 99.2% வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓ பர்சன்ட் 66.9%. 3.5 கோடி வாக்காளர் எங்கடா வந்தான் அப்படின்னு கேட்டா தெரியல. இறந்து போன மையத்துகள் எல்லாம் பீகாரிலே நடமாடி இருக்கிறது. ஒருவன் வந்து 11 மணிக்கு வந்து லட்சுமி என்ற அம்மா ஓட்டு போட்டு போயிட்டாங்களான்னு கேட்டிருக்கான். அவங்க போட்டு எப்பயோ போயிட்டாங்க, ஏன் நீங்க ஏன் கேக்குறீங்க? அல்ல, இந்த டைமும் அவங்கள பார்க்க முடியலையே. லட்சுமி யாருங்க? உங்க என் மனைவி தான், என் பீவி தான். ஏன் வீட்டிலே இல்லையா? கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா? இல்லையா, லட்சுமி செத்து போய் 15 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நடைபெறக்கூடிய எல்லா தேர்தலிலும் சரியா 10 மணிக்கு வந்து லட்சுமி இறந்து போன கபரஸ்தான்ல இருந்தோ அல்லது எரியூட்டப்பட்ட அந்த அம்மா மையத்துகள் எல்லாம் வந்து ஓட்டளித்து விட்டு செல்கிறது. 3.5 கோடி வாக்காளர்கள் எங்கிருந்து வந்தான் தெரியாது. ஒருவேளை ஜின்கள் வந்ததா, இறந்து போன மையத்துகள் வந்ததான் தெரியல. இப்படி கோல்மால் செய்து இந்த பீகாருடைய ஆட்சி கட்டிலை பிடித்திருக்கின்றார்கள். ஓட்டுக்கு காசு 10,000 ரூபாய் அப்படின்னு அது அரசியல நம்ம பேச விரும்பல. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற தவறான குறுக்கு வழியில் இன்னைக்கு தேசத்தை ஆண்டு அந்த தேசத்தை பின் அடைவுக்கு செல்வதற்குண்டான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே, அதே போன்று போன வாரமும் சொன்னேன், டெல்லியிலே நடக்கப்பட்ட விபத்து இஸ்லாமியருடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள், அது தவறு, இஸ்லாமியன் ஒருபோதும் செய்ய மாட்டான் அப்படின்னு நம்ம போன வாரம் சொன்னோம். அதே மாதிரி இஸ்லாமியர் சல்மான் கான், அந்த கான், இந்த கான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிட்டு விசாரிச்சுட்டு, சாரி இவர்கள் எல்லாம் குற்றம் செய்தார்கள் என்பதற்கு எந்த ப்ரூஃபும் இல்லை, குண்டு வெடிப்புக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. என்னன்னா அந்த சாண்ட்ரோ கார் இருக்குல்ல, அந்த சாண்ட்ரோ காரு பழைய ஓனர்ஷிப்ல இருந்தது, அது இஸ்லாமியர் பேர், அதனால நாங்க ஜோடிச்சிட்டோம். 3 நாள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அவர்கள் படித்த மருத்துவ கல்லூரியிலிருந்து இது மதரசாவும் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சிலர்கள் பேசினார்கள். மதரசாவிலே தீவிரவாதம் போதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் 3 நாள் எப்படியெல்லாம் இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று முடிச்சு போட வேண்டுமோ அந்த ஊடகங்களும் இந்த பயங்கரவாத ஊடகங்கள் செய்து கொண்டே இருந்தது. ஆனால் 3 நாளைக்கு பிறகு இஸ்லாமியர்களுக்கும் இந்த மக்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை இந்த தாக்குதலுக்கும் என்று இவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப இருக்கக்கூடிய காலத்தை நாம சிந்திச்சு பார்க்கறதுக்காகத்தான் இவ்வளவு விளக்கத்தை சொன்னேன். ஏன்னா மாடை பத்தி ஒருத்தன் படிச்சுட்டு போனானா, மாட்டு சம்பந்தமான ஒரு கட்டுரை போய் உட்கார்ந்து கொஸ்டின் பேப்பரை திறந்தா தென்னை மரத்தை பத்தி கேட்டுட்டாங்க. இவன் படிச்சுட்டு போனது மாட்டை பத்தி, கேட்டது என்னத்தா தென்னை மரத்தை பத்தி கேட்டுட்டாங்க. என்னடா பண்றதுன்னு சொல்லி படிச்சு போனா எல்லாம் மாட்டை பத்தியே எழுதிட்டான் ஃபுல்லா. லாஸ்டா மாட்டை பாதுகாப்பதற்காக கட்டி போடுவது தென்னை மரத்தில் தான் அப்படின்னு முடிச்சு போட்டான். அந்த மாதிரி சாண்ட்ரோ கார் முஸ்லீமுடைய பேர்ல இருந்தது. எனவே முஸ்லீம்கள் சல்மான் கான், அப்துல் ரஹ்மான், அப்துல் கரீம் யாரெல்லாம் இருக்கியோ இந்த காலத்துல எப்படி தெரியுமா, குண்டு வச்சவனே நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஐயா நான் தான் குண்டு வச்சேன் அப்படின்னு சொன்னா, அப்படியா நீ வெயிட் பண்ணி நீ வீட்டுக்கு போ, உனக்கு அடுத்த பதவி கிடைக்கும், எலெக்ஷன்ல ரிசல்ட் வந்தா அடுத்து உனக்கு பதவி. அப்பாவி ஒரு இஸ்லாமியன் மாட்டினானா ஒரு பெட்டி கேச அவன் மேல அந்த கேசை தூக்கி போடு. இந்த மாதிரி இது நான் ஏன் சொல்ல வரேன்னு சொன்னா, ஆவணங்களை சரியாக வைத்திருக்க வேண்டும். இதே சென்னை மாநகரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கர கொலை ஒன்று நடந்தது சமீபத்தில், ஒரு 8 வருஷம் இருக்கும். அஜரத்து அப்பதான் அல்லாஹும்ம லக்க சும்து, ரமலானுடைய காலம், அல்லாஹும்ம லக்க சும்து வபிக ஆமன்துன்னு பேரிச்சம்பளத்தை கொண்டு ரமலான்ல நோன்பு திறக்கிறார். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது, கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து, பாய் உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க, ஐயா நோன்பு திறந்துட்டு இருக்கேன், அதுக்கெல்லாம் டைம் இல்லை, உடனே வா. கூப்பிட்டு போய் அந்த கொலை வழக்குல அந்த கொலை செய்தவன் கொண்டு சென்ற பைக்கு இவர் பேர்ல இருக்கு. ஏன்னா பைக்கை வித்துட்டார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, நேம் டிரான்ஸ்பர் பண்ணல. தயவு செய்து ஆவணங்களை எல்லாம் சரியா வச்சுக்கிடுங்க. அதுதான் சொல்ல வரேன். SIR என்பது நம்முடைய ஆவணங்களையும் நம்ம தேசத்தில் நம்ம இல்லாமல் ஆக்குவதற்குண்டான ஒரு முயற்சி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த நேற்று கூட ஒரு அஜரத் சந்திச்சேன், BLO officer சொல்றாங்களா, நேரம் முன்ன பண்ணா கோச்சிக்காதீங்க, BLO officer சொல்றாங்களா, நிறைய இது போன்ற ஆவணங்கள் இஸ்லாமியர்கள் இது வரைக்கும் வந்து வாங்கவே இல்லை. நிறைய இஸ்லாமியர்களுடைய ஆவணங்கள் இன்னும் எங்க கையில தான் இருக்கு. அவங்க வீடு அட்ரஸ் மாத்தினால எங்களுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆவணங்களை வாங்காமலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இவன் கேட்கறது 2002ல இருந்து 2005 வரைக்கும் நம்முடைய லிஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்ட்ல இருக்கும். இடையில போட்ட ஓட்டு 2015 அதெல்லாம் லிஸ்ட்ல இருக்காது. அவன் என்ன கேட்கறான், 2002ல இருந்து 2005 வரைக்கும் நீ ஓட்டு போட்டிருந்தா அந்த விவரத்தை கொடு. இல்ல தாப்ப எனக்கு வயசுக்கு வரல, நான் வெளிநாட்டுல இருந்தேன்னு சொன்னா உங்க அத்தா அம்மா போட்டிருப்பாங்கல்ல. அவனுக்கு தேவையானது என்னன்னு சொன்னா 2002ல இருந்து 2005 வரைக்கும் உள்ள ஆவணம்.
இது இப்போ உள்ள ஆவணம். இது இருக்கிறதுனால தான் நம்முடைய போட்டோ எல்லாம் வந்துருச்சு, அவ்வளவுதான். இது பழைய 2005. இது அப்படியே இங்க ஃபில் பண்ண வேண்டியதான், வேற பெரிய விஷயமே கிடையாது. யாருக்கும் டவுட் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. பழைய ஆவணம் இருந்தால் நான் போட்டிருந்தா அங்க, நான் போடல அப்படின்னு சொன்னா எங்க அத்தா இது இங்க முடிஞ்சு போச்சு. இது 2005 கொண்டா. இதுல இருந்து என்ன செய்யணும், எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கிறோம். நாம பேரு மாத்தி அப்டேட்டா லைசன்ஸ்ல இருந்து வண்டியில இருந்து ஆர்சி புக்ல இருந்து ஒரு வண்டி விற்கிறீங்கன்னு சொன்னா அதை பேரை மாத்தணுமே தவிர நாம வந்து என்ன செய்யக்கூடாது, ஆவணங்களோடு இருக்கணும். பாத்தீங்களா, சமீபத்தில் நம்முடைய சகோதரர் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தரணும், திருச்சியில போய் வஃபாத்தா இருக்கிறார். பாக்கெட்ல எந்த ஆவணமும் இல்ல. 3 நாட்களாக அந்த ஜனாசாவுடைய போட்டோ வச்சு தேடுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, கூட ஆயத்துல் குர்சி வச்சிருக்கீங்களோ இல்லையோ, தாயத்து பேர் கட்டிருக்கீங்களோ இல்லையோ, பாக்கெட்ல இது மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுக்கணும். எப்பவும் எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நம்மளை சொல்வதற்கு ஒரு அடையாள கார்டு வேண்டுமா இல்லையா? அப்ப மௌத்தாகிற வரைக்கும் இது தேவை அப்படின்றது இன்றைய காலத்தினுடைய கட்டாய தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கலிபோர்னியால இருந்து அர்ஜென்டினா வரைக்கும் ஒரே ஒரு செய்தி சொல்லிடுறேன், இதை சாதாரணமா நினைக்காதீங்க, தக்கையா இருக்கு, தண்ணியில போட்டாலும் மிதக்கும். கலிபோர்னியால இருந்து அர்ஜென்டினா வரைக்கும் பாவோன் சாலூக் என்ற ஒரு பறவை இருக்குங்க. பாவோன் சாலூக் என்ற ஒரு பறவை கலிபோர்னியா டு அர்ஜென்டினா 16,500 கிலோமீட்டர். 16,500 கிலோமீட்டரும் கடல் மார்க்கமாவே பறக்கும் அந்த பறவை. பிளைட்ல கிடையாது. பறவை கலிபோர்னியால இருந்து அர்ஜென்டினாவுக்கு போகும். அங்கே பருவ சீசன்ல தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்துவிட்டு திரும்பி அர்ஜென்டினால இருந்து கலிபோர்னியாவுக்கு தன்னுடைய அந்த குஞ்சு பறவைகள் பறக்க தெரிந்ததற்கு பிறகு அப்படியே 16,500 கிலோமீட்டர் கூட்டு போகும். கூட்டு போகக்கூடிய வழியில எங்கேயுமே ஃபாரஸ்டோ வில்லேஜோ ஊர் எதுவுமே இருக்காது, கண்ட்ரியோ இருக்காது, எல்லாமே கடல் தான். அப்ப 16,500 கிலோமீட்டர் அந்த பறவை கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பறந்து ஒரு நாட்டை விட்டு நாட்டை அடைகிறது என்று சொன்னால் சாப்பாடு எங்க? அதுக்கு தான் அவன் என்ன போடுறான், அந்த பறவை போகும் பொழுது சும்மா போகாதான், ஒரு சின்ன குச்சி மாதிரி ஒரு தக்கை, தண்ணியில மிதக்கிற மாதிரி ஒரு தக்கையை தன்னுடைய வாயில கொண்டு போவான் அழகுல. அந்த குஞ்சு பறவைகளும் அதே போன்று தாயை போன்று அந்த தக்கையை வாயில வச்சுக்கும். தாய் பறவை முன்னாடி செல்லும், குஞ்சு பறவைகள் எல்லாம் அந்த அழகிலே அந்த தக்கையை வைத்துக் கொண்டு பின்னாடியே செல்லும். உணவு.